Hi Kallikkaatu Kuyil friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி வீடியோ தான். ஆஃபீஸ்க்கு வேறு கிளம்பணும். மாதுளையில் இப்போ தான் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இலைகள்லாம் உதிர்ந்து கொட்டி திரும்ப புது தளிர்கள்லாம் வந்துட்டு இப்போ பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே தான் பூக்கள் இருக்குது. நான் வந்து ஒரு இன்றைக்கி ஒரு டிப்ஸை வந்து பயன்படுத்தலான்னு இருக்கேன். அதாவது இது வரைக்கும் நான் இந்த டெக்னிக் வந்துட்டு முருங்கை மரத்துக்கு தான் பயன்படுத்தியிருக்கேன். கொய்யா மரத்துக்கும் பயன்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு வந்து பலன் கிடச்சிருக்கு. இப்போ மாதுளையில் அதிக பூக்கள் பூக்க, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பூக்கள் தான் இருக்குது. அதிக பூக்கள் மாதுளையில் பூக்கிறதுக்கு அந்த பூக்கள்லாம் கொட்டி போகாமல் அப்படியே காய்களாக மாறுறதுக்கு இந்த டெக்னிக் வந்து பயன்படுமா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் ட்ரை பண்ண போகிறேன். இந்த மாதுளை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாதுளை. அந்த பரல்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா செக்க சிவப்பாக இருப்பாங்க பரல்கள். நான் ஏற்கனவே பழம் வந்து சாப்பிட்ருக்கேன். நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். அதிக பழங்கள் அதிக பூக்கள் வர என்ன டெக்னிக் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா, ஒரு மூன்று பொருட்கள் நான் எடுத்திருக்கேன். நல்ல புளிச்ச தயிர், அரிசி கழனி. அரிசி கழனி பயிருக்கையில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது நான் லாங் வீடியோவில் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இந்த டெக்னிக் இந்த பெருங்காயம் தாங்க. இன்றைக்கி எப்பயுமே நான் முருங்கை மரத்துக்கு வந்து கொடுப்பேன். மாதுளை மரத்தில் வந்துட்டு பூக்களும் கம்மியாக இருக்குது, பூக்கள் உதிர்ந்து போகுது எனக்கு. ஸோ அதனால் இங்கே பார்த்தீங்களா உதிர்ந்து கொட்டிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ பூக்கள் பூக்க வைக்கிறதே மாடி தோட்டத்தில் பெரிய விஷயம். இதில் எல்லாம் கொட்டிடுச்சுன்னா நமக்கு பலன் கிடைக்காது. அதனால் இந்த டெக்னிக் இங்கே பயன்படுத்துவோம். ஏன்னா பெருங்காயத்தில் வந்து என்ன சக்தி இருக்குது அப்படின்னா அதிக பூக்களை கொடுப்பாங்க. அதே சமயத்தில் பூக்கள் எல்லாம் பிஞ்சுகளாக மாறுறதுக்கும் வந்து உதவி செய்வாங்க. ஸோ வந்து எந்த பிராண்ட் வேணால் பெருங்காயத்தை எடுத்துக்கோங்க. இந்த இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்டேன். அடுத்து இந்த நாட்டு மாதுளைக்கும் நம்ம வச்சிருவோம். செக்கச்சி வந்தவளே செக்கச்சி வந்தவளே. ஆ பெருங்காயத்தை போட்டு நல்லா மூடிடுங்க. ரொம்ப சிம்பிள் டெக்னிக் தான். வெறும் பெருங்காயம் மட்டும் நம்ம கொடுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த அரிசி கழனி மோர் இது நான் வந்து கொடுக்க போகிறேன். ஒரு ரெண்டு கப்பு ஊற்றுங்க. எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த வேலை பார்த்துட்ருக்கேன் நான். ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன்.
இவங்களுக்கும் கொடுத்துடலாம். இது வந்து வார வாரம் கொடுக்கணுமா பெருங்காயத்தை அப்படின்னு கேட்டால் தேவையில்லைங்க. ஒவ்வொரு அறுவடைக்கும் கொடுக்கலாம். இப்போ பூக்கள் வந்துருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த டைமில் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பூக்கள் வந்துட்டு அப்படியே காய்களாக மாறும், உதிராமல் இன்னும் அதிக பூக்களும் வரும். இங்கே பாருங்கள், குட்டி பிஞ்சு இருக்கு இல்லைங்களா? ஓகேவா? இந்த பெருங்காயத்தில் என்ன நன்மைகள் இருக்குது, அரிசி கழனி பயிருக்கையில் என்ன மாதிரி சத்துக்கள்லாம் இருக்குது, எல்லாமே நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். இந்த குட்டி வீடியோவை உங்களுக்கு கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் டாட்டா பை பை சொல்லிக்கிறேன். தொடர்ந்து கார்டனிங் வீடியோஸ் உங்கள் வீடு நோக்கி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, have a good day. மாடியில் ஒரு குட்டி காடு பிடிச்சிருக்கா? ஒரு லைக் கொடுத்துருங்க.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.